ஐயோ அப்பா, கேகே ரோடு சாலிகிராமத்தில் முட்டி அளவு தண்ணி, கிட்டத்தட்ட ஒரு 2.5லேருந்து 2.75 அடி உயரத்துக்கு தண்ணி. நல்ல வேலையாக லேட்டஸ்ட்டாக இப்போ கொஞ்சம் நான் ஒரு 2-3 சில மாதங்களுக்கு முன்னாடி தான் தார் ரோடு போட்டதுனால அநேகமாக பிரச்சனை இல்லாமல் ரோட்டில் நடக்கலாம். சைடில் நடைபாதை அப்படின்னுட்டு அமைச்சிருக்காங்க. பட் ஆனால் பாதி இடங்கள் வந்து ஆக்கிரமிச்சிருக்கு, இல்லை வண்டி நிற்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்கிறவங்க கல் மண்ணெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, கடைகள்லாம் இருக்கும். அதனால் நடைபாதையில் நடக்க முடியாது. ரோட்டில் தைரியமாக நடந்து வாங்க. சாலிகிராமம் ஏரியா சதுரடி ரியல் எஸ்டேட் விலை 11,000லேருந்து 15,000 வரைக்கும் இருக்கும். எல்லா சௌகரியமும் இருக்குது. மழை காலத்தில் வந்து போட் விடலாம். வீட்லேயே ரெட்டியாக உட்காந்துட்டு காஃபி, டீ, பஜ்ஜி, போண்டா சாப்பிட்லாம். வேலைக்கு உத்தியோகத்துக்குன்னு போகிறவங்களுக்கு ஒத்து வராத ஏரியா சாலிகிராமம்.
எப்பா இருப்பா, நானும் வரேன். Good morning. அட ராமச்சந்திரா, சச்சோ, பி சேஃப். ஆமா, மணி என்ன ஆகுதா? அட போங்கய்யா, உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம். ஏ ராமா. இந்திரா காந்தி தெரு, ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் காவேரி விநாயகர் கோவில். நான் பணிபுரியும் ஆலயம். மிகவும் சக்தி வாய்ந்த காவேரி விநாயகர் அவ்வப்போது வருடாந்திரம் காவேரியை போலே நதியை போலே தன்னை சுற்றி மாட வீதிகளிலே நீர் வரத்தை வரவழைத்துக் கொள்கிறார். காவேரி விநாயகர் அருள் மிகவும் சிறப்பு. அப்பாடி, ரைட்டு, ஒரு படியை காணோம். ஆலயம் திறந்திருக்கிறது. இப்பா பெல் அடிக்கலையாப்பா? 7:30 மணி ஆச்சு.
ஆ, கொடுக்குறேன் கொடுக்குறேன். நமஸ்காரம் சாமி. நமஸ்காரம். எப்படி எல்லாத்தையும்
Thank you.
Trees எப்படி இருக்குது?
போதும் போதும்.
இப்படி ஒரு.